முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கார்த்திகை மாதத்திற்கான ரிஷப ராசிக்கான பலன்களை முழுமையாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக பார்த்து உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ரிஷப ராசி நேயர்களை, ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை நினைத்ததை சாதிக்கும் திறமை கொண்ட உங்களுக்கு இந்த மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதமானது மிகவும் யோகமான மாதமாக அமையக்கூடும். சூரியனால் எதிர்பார்க்கும் அனைத்து இடமாற்றமும் பதவி உயர்வு ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. உங்களுடைய தொழிலை விரிவு செய்ய நீங்கள் முயற்சி செய்வீர்கள். செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டும் உண்டாகும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். புதிய சொத்து சேர்க்கை அனைத்தும் உண்டாகும். குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் உங்களுடைய அலைச்சல் அனைத்தும் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியான நிலையானது ஏற்பட இருக்கிறது. சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலை பளு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதிகாரிகளின் கவனம் உங்கள் மீது இந்த மாதத்தில் முழுவதும் இருக்கக்கூடும். அதனால் நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலையும் கண்காணித்து செய்ய வேண்டும். உங்கள் ரகசியங்களை யாரிடமும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது மிக மிக நல்லது. பணியாளர்களை அனுசரித்து செல்வது மிகவும் நன்மை. அதாவது வருமானம் அதிகரிக்கும் நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடும். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு சற்று உயர்ந்து காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். உங்களுடைய புதிய நண்பர்களால் உங்கள் நிலையில் முக்கியமான மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது. வீடு, நிலம், நகைகள் வாங்குவதில் முதலீடு செய்வது உங்களுக்கு மேன்மேலும் நன்மையை ஏற்படுத்தும். பிள்ளைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவதும் வாழ்க்கையை நன்மையாக்கும். மாணவர்கள் மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் அக்கறை செலுத்துவது மிக மிக அவசியம். ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, வாழ்வில் முன்னேற்றம் காணும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதமானது நன்மையான மாதமாக இருக்கக்கூடும்.
மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த மாதத்தில் உங்கள் கை நிறைய வருமானம் அதிகரிக்க போகிறது. உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியான நிலையானது ஏற்பட போகிறது. புதிய பொருள் சேர்க்கை அனைத்தும் உண்டாகும். பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவிற்கு உங்களது நிலையானது சற்று உயர்ந்து காணப்படும். ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பெரியோர் ஆதரவால் வேலைகளை நீங்கள் அனைத்தையும் எளிதில் முடிப்பீர்கள். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் நீங்கள் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். நீங்கள் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து ஆனது சேர ஆரம்பிக்கும். விவசாயிகளுக்கு விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பயன் கிடைக்க போகிறது. ராகுவால் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு தேடி வர போகிறது. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வருமானத்தை விட அதிக அளவில் வருமானம் கிடைக்க போகிறது. அந்நியர்களால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக ஏற்கனவே தடைபட்டு கொண்டிருந்த அனைத்தும் வந்து சரியாக கூடும். முயற்சிக்கு ஏற்ப லாபம் அனைத்தையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். சனி பகவானால் புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியில் முடிய போகிறது. வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலானது தேடி வர இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் நினைத்த இடத்தில் உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கப் போகிறது. பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. நண்பர்களை அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு மிகவும் நன்மை ஏற்பட போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் அக்கறை கொள்வது மிக மிக அவசியம். மாணவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு பயனை ஏற்படுத்தும். ரிஷப ராசியில் மிருக சீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும், அதாவது நடந்து கொண்டிருக்கும் இந்த கார்த்திகை மாதமானது மிகவும் முன்னேற்றமான மாதமாக இருக்கக்கூடும். செவ்வாய் பகவான் உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியில் கொண்டு சேர்ப்பார். இத்தனை நாட்களாக பல வேலைகள், நீங்கள் எந்த வேலை தொடங்கினாலும் சரி, அதில் ஏதேனும் தடைகளை வந்து கொண்டே இருக்கும். அந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். உங்களுக்கு வர வேண்டிய செலவு, அதாவது நீங்கள் வரவு வைத்த பணங்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த மாதத்தில் கையில் வந்து சேரும்.
சகோதரர்கள் வழியில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு இத்தனை நாட்களாக இருந்ததை விட மேலும் அதிகரிக்கும். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. உங்களுடைய வழக்கு விவகாரம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கிறது. லாபஸ்தான ராகுவால் உங்களுக்கு மிக பெரிய அளவில் இந்த மாதத்தில் வருமானம் உயர இருக்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு கலைத்துறையை பொறுத்தவரைக்கும் மதிப்பு அந்த இடத்தில் கூட இருக்கிறது. நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று பல மாதங்களாக பல வருடங்களாக முயற்சித்துக் கொண்டு இருப்பீர்கள். அந்த முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் வெற்றியில் போய் முடிய போகிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு சற்று உயர்ந்து காணப்படும் இந்த மாதத்தில். ஒரு சிலருக்கு புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். காவல், இராணுவ, மீட்பு பணிகள் துறையினருக்கு எதிர்பார்த்த சலுகை அனைத்தும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிக அளவில் இந்த மாதத்தில் கையில் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு அனைத்தும் கிடைக்கப் போகிறது. வருமானம் பல வழியிலும் வர இருக்கிறது. சிறிய தொழிலிலும் எதிர்பார்த்த ஆதாயம் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் நீங்கள் நினைக்க முடியாத அளவிற்கு உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. மாணவர்கள் மிக கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டியது, படிப்பில் மிகவும் அக்கறையுடன் செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.